ஒரு hotel இல் போய் நான் ஏனத்தில் சாப்பாடு கேட்குறேன். அவங்க ஏனத்துலலாம் தரமாட்டோம்ப்பா, பிளாஸ்டிக்கில் தான் கட்டியிருக்கு, அதை தான் நீங்கள் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லைப்பா, அதில் கொடுக்குறது தானே இதில் கொடுக்க போகிறோம்.
இப்போ இருந்தாலும் வாங்கிருங்க, இல்லைன்னா வேற கடையில் வாங்கிருங்க.
ம், பிளாஸ்டிக்கில் தான் கொடுப்பீங்க?
இங்கே இதான் கட்டி கொடுப்போம்.
இப்படி தான் கொடுப்பீங்க?
ஆமாம்,
சரி, ஓகே, நல்ல.
ஒரு பிரச்சனையே வேண்டாம்.
சாப்பாடு பாத்திரத்தில் கொடுக்க மாட்டோம், plastic பைகள் தான் கொடுப்போம், விருப்பம் இருந்தால் வாங்குங்க, இல்லையேல் வேறு கடைக்கு போங்க அப்படின்னு pattukottai நகர கடை வீதியில் உள்ள hotel இல் சிறுவனுக்கு பாத்திரத்தில் சாப்பாடு தர மறுக்கும் வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சிறுவன் ஆக்சிஜன் சிலிண்டர் போன்ற அமைப்பை முதுகில் கட்டிக்கொண்டும் ஆக்சிஜன் மாஸ்க் அணிந்து கொண்டும் அவனது நாலு வயது தம்பியுடன் பிளாஸ்டிக்கை ஒழிக்க வலியுறுத்தி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இன்று திடீர் நூதன தர்ணா போராட்டம் நடத்தியதால் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக்கை ஒழிக்க வேண்டும் என்ற உறுதியான நிலைப்பாட்டுடன் அரசு செயல்பட்டு வரும் நிலையில் plastic பயன்பாடு என்பது இருந்துதான் வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தஞ்சை மாவட்டம் pattukottai நகர கடை வீதிகளிலும் plastic பயன்பாடு அதிகரித்துள்ளது. இங்குள்ள ஹோட்டல்கள், டீ கடைகள், பெட்டி கடைகளில் plastic பயன்பாடு இருந்து வருகிறது. pattukottai சுப்பையா பிள்ளை தெருவை சேர்ந்தவர் சக்திகாந்த். இவரது மகன் ஜெயகுரு, வயது பதினான்கு. அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் ஜெயகுரு மதியம் சாப்பாடு வாங்குவதற்காக pattukottai பெரிய தெருவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு சென்றுள்ளார். கடைக்கு போகும்போது சாப்பாடு வாங்குவதற்கான பாத்திரங்களும் எடுத்து சென்று நூத்தி பத்து ரூபாய் கொடுத்து ஒரு சாப்பாடு டோக்கன் வாங்கி கொண்டு hotel பார்சல் கட்டும் இடத்திற்கு சென்று சாப்பாடு கேட்டுள்ளார். அப்போது அங்குள்ள hotel ஊழியர் ஒருவர் பாத்திரத்தில் சாப்பாடு தரமாட்டோம், plastic பைகள் தான் தருவோம் என்று கூறினார். அதற்கு சிறுவன் ஜெயகுரு plastic பைகளில் வாங்கி சென்று சாப்பிட்டால் கேன்சர் வரும் என்று கூறியுள்ளார். உடனே hotel கேஷியர் சிறுவனிடமிருந்து டோக்கனை திரும்ப வாங்கி கொண்டு சாப்பாடு தர மறுத்து சிறுவனை திருப்பி அனுப்பிவிட்டார். உடனே ஜெயகுரு hotel வாசலிலே நின்று கொண்டு தனது தந்தையுடன் செல்போனில் இந்த தகவலை கூறினார். உடனே அந்த ஹோட்டலுக்கு வந்த ஜெயகுருவின் தந்தை சக்திகாந்த் hotel ஊழியர் மற்றும் கேஷியரிடம் வந்து கேட்டுள்ளார். அதற்கு அவர்கள் சாப்பாடு பாத்திரத்தில் கொடுக்க மாட்டோம், plastic பைகளில் தான் கொடுப்போம் என்றுள்ளனர். அதற்கு சக்திகாந்த், நாங்கள் plastic பைகளில் வாங்கி சாப்பிட்டு கேன்சர் வந்து சாக வேண்டுமா என்று ஆதங்கமாக பேசியுள்ளார். உடனே hotel கேஷியர் plastic பைகளில் தான் தருவோம், விருப்பம் இருந்தால் வாங்குங்க, இல்லை எனில் வேறு கடைக்கு போங்க என்று சொல்லிவிடுகிறார். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இதனையடுத்து சிறுவன் ஜெயகுரு தனது நாலு வயது தம்பி ஹேமந்தை அழைத்து கொண்டு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சென்று கோரிக்கை மனு ஆக்சிஜன் சிலிண்டர் போன்ற அமைப்பை முதுகில் கட்டி கொண்டும் ஆக்சிஜன் மாஸ்க் அணிந்து கொண்டும் தனது தம்பியை அழைத்து கொண்டு பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் என்ற கோஷங்களை எழுப்புவாறு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு நடந்து சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திடீரென தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது இருவரும் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் என்ற கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து இருவருமே வருவாய் கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளர் தரணிகாவிடம் பிளாஸ்டிக்கை ஒழிக்க வேண்டும், சம்பந்தப்பட்ட hotel நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்துள்ளனர். இந்த நூதன தர்ணா போராட்டத்தில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது தற்பொழுது சமூக வலைதளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. அந்த சிறுவனின் எண்ணம் பாராட்டக்குரியது அப்படின்னும் அந்த hotel மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு பலரும் கோரிக்கையும் வைத்துட்டு வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.